உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Saba news Tamil.
Shaba news தமிழுக்காக பிறைமதி. மத்திய மாநில அரசுகளின் வணிகர் விரோத சட்டங்களை திரும்பப் பெறக்கோரி ஈரோட்டில் உள்ள வணிகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வாடகை கட்டிடங்களுக்கு விதிக்கப்படும் ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெற வேண்டும். ஜிஎஸ்டியை எளிமையாக்கும் விதமாக பொருட்கள் உற்பத்தி செய்யும் இடத்தில் மட்டுமே ஜிஎஸ்டி வசூலிக்க வேண்டும். ஜியோ, டிமார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆன்லைன் மூலம் உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்கள் விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும். தமிழ்நாடு மாநில அரசு சொத்து வரியை ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் உயர்த்துவதை திரும்பப் பெற வேண்டும். வணிக வரி உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை திரும்பப் பெற வேண்டும். மின்கட்டணம் மாதந்தோறும் வசூலிப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோடு மாவட்ட வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈரோடு வீரப்பன்சத்திரம் பேருந்து நிறுத்தத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஈரோடு மாவட்ட தலைவர் ஆர் கே சண்முகவேல் தலைமை வகித்தார். பேரமைப்பின் மாநில கூடுதல் செயலாளர் எஸ் ராஜசேகரன், பேரமைப்பின் கோவை மண்டல தலைவர் சூலூர் டி ஆர் சந்திரசேகரன் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். ஈரோடு மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்க தலைவர் வி துரைசாமி, ஈரோடு மாவட்ட சிறு தொழில்கள் சங்க செயலாளர் பி சுரேஷ், ஈரோடு மாநகர இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்க தலைவர் Babu, Bharat electronics and technicians association மாநில தலைவர் ஆர் கிருபானந்தா, பேரமைப்பின் ஈரோடு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் லாரன்ஸ் ரமேஷ் ஆர்ப்பாட்ட உரையாற்றினர். முன்னதாக மாநில துணைத் தலைவர் திருமூர்த்தி வரவேற்று உரையாற்றினார். இறுதியில் மாவட்ட பொருளாளர் உதயம் பி செல்வம் நன்றி உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஷாதிக் பாஷா, மாவட்ட துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், மாநகர நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் இணைப்பு சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் வணிகர்கள் திரளாக கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. உணவுப் பொருட்கள் விற்பனையில்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.